Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லோ பட்ஜெட் லேண்டு தாங்க. நம்மளுக்கு ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ரோடு பேஸில் இந்த லேண்டானது அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல்லேருந்து கரூர் செல்லக்கூடிய 4 வழி சாலையிலேருந்து தாடிக்கொம்புன்ற ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் தாங்க இந்த லேண்டானது அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டோட ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 400 அடி அந்த ரேஞ்சு கிடைக்குங்க. நம்மளுக்கு இது செம்மண் பூமியாகவும் இது ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை ஒட்டினாப்புலேயே ஊர் அமைஞ்சிருக்கு. இது நம்ம இடத்த சுற்றிலும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஃப்ளாட்டு போட்டு எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டாங்கங்க. இந்த லேண்டானது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு ஏற்ற லேண்டாகவும் அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளடைவில் நம்ம வாங்கி போட்டு ஒரு குறுகிய நாளில் கூட நம்ம அந்த இடத்த ஒரு ஃப்ளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ணலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இடத்த ஒட்டிலும் ஊர், நம்ம இடத்துக்கு முன்னாடி இருந்து ஹைவேஸ் வேறு வந்துடுது. இந்த இடம் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற சூட்டபுளான லேண்டாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு பேஸ்லேயும் நம்மளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 தென்னை மரம் வச்சுருக்காங்க. இளங்கண்டாவும் இருக்குது. இந்த காப்பும் ஓரளவுக்கு பரவாயில்லாம நல்லா இருக்குங்க. காப்பும் நல்லா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் குறைஞ்சது 30 காய் 40 காய் இருக்குங்க. அதிகபட்சம் ஒரு 12 தென்னை மரம் 13 தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. நம்ம இடத்துல வந்து முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த உள்ள உழுது போட்டிருக்காது, அதுவும் இந்த நம்ம லேண்டோட தான் சேர்ந்து வருது. அது செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. அதில் வந்து சோளம் போட்டு இப்போ எடுத்துட்டாங்க. நம்ம வீடியோ ஆரம்பிச்சு சொன்ன மாதிரி மரத்தில் இருக்க காப்பையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சொட்டு நீர் பாசன முறை கிடையாது. டைரெக்டாக நம்ம கிணறுலேருந்து எடுத்து விட்டு தண்ணி பாய்ச்சுற மாதிரி தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம ரோடு பேஸில் ரைட் சைடில் ஒரு லேண்டாகவும் லெஃப்ட் சைடில் ஒரு லேண்டாகவும் ரெண்டும் கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை வாங்கி போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடலாம். இல்லை அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கி போட்டு ஒரு தென்னங்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு விட்டு கூட நம்ம இது பண்ணலாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒரு போரு நம்மளுக்கு வந்துடுதுங்க. ஃப்ரீ சர்வீஸோடு நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாட்டுக்கு வந்து சோளம் போட்டு தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த லேண்டில் நம்மளுக்கு ஒரு வீடும் கனெக்ட் ஆகுதுங்க. ஒரு நம்ம பார்க்குறோம் இல்லையா அந்த பனைமரம், அதுதான் நம்மளுக்கு லேண்ட்மார்க்காகவும் கிடைக்கிது. இன்னொன்று கேட்டிங்கன்னா அத்துமாலை அதுதாங்க நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் குறைஞ்சது ஒரு 400 அடி 450 அடியும் கிடைக்குதுங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 75 சென்ட்டுங்க.
இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி நம்ம வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு லேண்ட் ஆனது ஓகே வேணாம், உடனே நம்ம நேரடியாக ஓனர்கிட்டே போய் பேசிக்கலாங்க. இதில் வந்து உள்மறைவு எதுவுமே கிடையாது. நம்ம நேரடியாக சிட்டிங்கு நீங்கள் ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம். ஓனர்கிட்ட உட்காந்து டேரக்ட் டீலும் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு அவங்ககிட்ட குறைச்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இது வீடு சொன்னோம் இல்லையா, அந்த வீடு இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.